பேராசிரியர் சுப்பிரமணியன், திருப்பத்தூர் ஆர்வம்பிள்ளை சீதையம்மாள் கலைக்கல்லூரியில் வரலாற்றுத்துறை தலைவராக இருக்கிறேன். ஒரு இனிய பாடலோடு நபிகள் நாயகத்தை போற்றி புகழ்ந்து ஒரு வினா எழுப்பலாம் என்றிருக்கிறேன். அரபு பாலைவனத்தில் அன்பு நிலா, எங்கள் அண்ணல் நபிதான் அந்த நிலா. மரபு வழிகளை மறுத்த நிலா, புதிய உறவு நெறிகளை வகுத்த நிலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தாங்கள் இதற்கு முன் அளித்த பதிலிலிருந்தே இந்த தொடர்ந்து கேள்வி வருகிறது. உலக சமயங்கள் அனைத்துமே மறுபிறவி, வினை பயன் என்ற இரு கொள்கையிலையும் அடிப்படையாக கொண்டு இயங்கும் பொழுது நபிகள் நாயகம் மறு உலகம் என்ற என்பதை மட்டும் சொல்லிவிட்டு மறுபிறவி வினை பயன் என்பதை பற்றி அவ்வளவாக கூறவில்லை என்று குர்ஆன் சொல்லுகிறதா? அப்படி சொல்லி இருந்தால் நினைவு நாளை கொண்டாட வேண்டும் என்ற நிலையில் இருந்து தவறி இந்த இஸ்லாம் மார்க்கம் ஏன் இப்படி இருக்கிறது? ஏனென்றால் டில்லியில் வாழ்ந்த அனைத்து அரசர்களும் மசோலியம் என்ற நினைவு சின்னத்தை எழுப்பியதும், இன்று உலக அதிசயங்களில் ஒன்றாக விளங்குகின்ற தாஜ்மஹால் கூட இறந்த மும்தாஜ் மஹாலின் நினைவு சின்னமாக இயங்குவதும், எல்லா நிலைகளிலும் பதேபூர் சக்கரையில் அக்பர் தன்னுடைய குருநாதருக்கு கட்டிய அந்த ஆலயம்தான் இந்தியாவையே முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டது என்பதையும், உலகத்திலேயே தலை சிறந்த மன்னனாக விளங்கிய அக்பர் இந்து சமயத்தோடு இருந்து உலகளாவிய மிகச்சிறந்த பேரரசாக என்று விளங்கிய பொழுது குர்ஆன் வழி நடந்த அவுரங்கசீப்பை மட்டும் ஏன் வரலாற்றுக்கு புறம்பாக திரித்து அவனை ஒரு மதவெறியன் என்று கூறுகிறார்கள் என்பதை பற்றி தாங்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது மறுபிறவி என்று எல்லா மதங்களும் சொல்லுது. இஸ்லாம் வந்து மறுமை என்றுதான் சொல்லுது, மறுபிறவியே சொல்லல. மறுபிறவிக்கும் மறுமைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, இப்ப நான் வந்து இன்றைக்கு ஒரு தப்பு செய்யறேன், இந்த பிறவியில நான் ஒரு தவறான நடவடிக்கையில ஈடுபடுறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்றவாறு ஒரு பிறவியை அடுத்து நான் அடைவேன், மறுபிறவிங்கிறது. இப்படி ஏழு ஜென்மங்களை ஒவ்வொருத்தரும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்து மதத்தினுடைய ஒரு கோட்பாடு. அப்படி ஒரு கோட்பாடு இஸ்லாத்துல இருக்கான்னு கேட்டா இஸ்லாம் இல்லைன்னு சொல்லு. மறுபிறவி கிடையாது.
ஏன் கிடையாதுன்னு சொல்லுதுன்னு கேட்டா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. இப்ப உதாரணமா நான் இப்ப இருக்கிறேன், நான் இப்ப ஒரு பிறவி எடுத்திருக்கிறேன். இதுக்கு முந்தின பிறவியில் நான் என்ன செய்தேனோ அதனுடைய ஊழ்வினை தான் இந்த பிறவி. இதுக்கு முந்தைய நான் ஒரு பிறவி இருப்பேன்ல, அதனுடைய ஊழ்வினை தான் இந்த பிறவி என்று சொன்னா அதை நான் வந்து உணரணும், அதை நான் வந்து உணரணும். அப்பதான் அது வந்து தண்டனையா இருக்க முடியும், அப்பதான் அது பரிசா இருக்க முடியும். நான் கேட்கிற போன பிறவியில நீங்க என்னவா இருந்ததற்காக இப்ப வந்திருக்கிறீங்க? ஒருத்தருக்கும் தெரியல. போன பிறவியில நீங்கள் என்னவாக இருந்து என்ன செஞ்சதுக்காக வேண்டி நீங்க இப்படி வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியல. ஒருவருக்கு பரிசு கொடுக்கிறதா இருந்தாலும் தண்டனை கொடுக்கிறதா இருந்தாலும் அவர் அதை உணர்ந்தால் தான் அது பரிசு, அவர் உணர்ந்தால் தான் தண்டனை. ஒருத்தன் போய்கிட்டு இருக்கிறான், ஓங்கி அரைஞ்சிட்டு போறேன், என்னத்துக்குன்னு அவனுக்கு தெரியல, அவன் தண்டனை ஒத்துக்குருவோமா? ஒத்துக்கிற மாட்டான். டேய் நீ திருண்ணி இல்ல, கொள்ளையடிச்சு இல்ல அப்படின்னா இப்ப என்ன செய்வான்? ஓ, நம்ம தப்பு செஞ்சதுக்கு நம்மளை தண்டிக்கிறாங்க அப்படின்னு ஒத்துக்கிடுவான். அப்ப நம்ம மறுபிறவி என்று நீங்கள் சொன்னீர்களேயானால் இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு அது விளங்குதான், நீங்க அதை உணர்றீங்களா? நம்ம போன தடவை இந்த தப்பு செஞ்சோம், யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? இல்ல. அதுக்குத்தான் நாம இப்படி பிறந்திருக்கிறோம்? இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இது பரிசும் அல்ல தண்டனையும் அல்ல என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாதம் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மறுபிறவி என்று இருக்குமேயானால் உலகத்துல ஜனத்தொகை கூடக்கூடாது, ஜனத்தொகை அதிகமாக கூடாது. எல்லா உயிரினங்களுடைய ஜனத்தொகையும் இன்னைக்கு அதிகம். மனிதர்களுடைய தொகை மாத்திரம் இல்லாம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. மனிதனை எடுத்துக்கிறங்க, ஒரு ஜோடி தான் முதல்ல இருந்தான். அந்த ஒரு ஜோடி தான் பல்கி பெருகி இன்னைக்கு அறுநூறு கோடியை நம்ம தொட்டி இருக்கிறோம் தொட்டிருக்கிறோம். அப்ப அந்த ஒரு ஜோடியிலிருந்து மறுபிறவி வந்தால் ஒரு ஜோடி தான் மறுபடியும் வரணும். அந்த ஒரு ஜோடி பேர் மறுபடி பிறந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு ஜோடி தான் உலகத்தில் இருக்கணும். அவர்கள் மறுபடி பிறந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒண்ணுதான் இருக்கணும். சரி, இப்படி விட்டுருவோம், அந்த ஆடு மாடு அதுல குறைஞ்சு இதுல வரும்னு சொன்னா அதுவும் அப்படித்தான். அந்த காலத்துல ஆடு எண்ணிக்கையும் கம்மி, கோழி எண்ணிக்கையும் கம்மி. இந்த காலத்து இப்ப உள்ள பிராய்லர் முறையெல்லாம் கிடையாது. அரை மணி நேரத்துல கோழி ஆக்குற விளையாட்டுலாம் கிடையாது. இருபத்தி ரெண்டு நாள் அடகாக்க வச்சு குஞ்சு பொறிச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு கோழியை உற்பத்தி பண்ண முடியும். எல்லா உயிரினங்களுடைய எண்ணிக்கையுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய கணக்குப்படி பாத்தீங்கன்னு சொன்னா குறைவுதான். ஆடு மாடா போய் மாடு மனுஷனா போய் இப்படி பிறவி எடுக்குதுன்னு சொன்னா இவ்வளவு பெருகி இருக்காது. கோழியை மனுஷனை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கான மடங்கு பெருகி இருக்கிறான். கோழி எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது, ஆடை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது, மாட்டை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது. ஒரு பிறவியுடைய தொடர்ச்சி தான் அடுத்த பிறவின்னு சொன்னா அந்த லிமிட் வந்து அதிகமாகிட்டு போக கூடாது. அதிகமாக இன்னைக்கு அறுநூறு இருக்கிறோம். பெரிய பாரதியார் படிச்சாரு முப்பது கோடி முகமுடையாண்டு, ஐம்பது வருஷம் ஆகல நூறு கோடி இப்ப இந்தியாவுல. அவர் படிக்கும் போது முப்பது கோடி, அதுவும் பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து அவர் படிக்கும் போது அவர் இருந்த இந்தியாவுல பாகிஸ்தான் இருந்துச்சு.
பங்களாதேஷ் இருந்துச்சு, அப்பதான் முப்பது கோடி. இப்ப அதையும் சேர்த்தா நூத்தி நாற்பது கோடி. இப்ப நூறு கோடிக்கு பதிலாக நூத்தி எவ்வளவு பெருகி இருக்கிறோம்? அப்ப முப்பது கோடி பேர் தான் பிறவி எடுக்கிறாங்கன்னா இப்போ முப்பது கோடி தான் இருக்கணும். இப்ப ஏன் நூத்தி நாற்பதா போச்சு? அந்த பிறகு எங்க இருந்து வந்து சேருது அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல இது இல்லைன்னு இஸ்லாம் சொல்லு. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா ரெண்டு பிறவி தான். என்ன ரெண்டு பிறவி? இப்ப நீங்கள் பிறந்து விட்டீர்கள், இது ஒரு பிறவி, இது உங்களுக்கு தெரியுது. நீங்க இப்ப பிறந்திருக்கிறது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, இது ஒரு பிறவி. இதுக்கு பிறகு உலகத்தை கடவுள் அழிப்பார். உலகத்தை மறுபிறவி என்று எல்லா மதங்களும் சொல்லுது. இஸ்லாம் வந்து மறுமை என்றுதான் சொல்லுது, மறுபிறவியே சொல்லல. மறுபிறவிக்கும் மறுமைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, இப்ப நான் வந்து இன்றைக்கு ஒரு தப்பு செய்யறேன், இந்த பிறவியில நான் ஒரு தவறான நடவடிக்கையில ஈடுபடுறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்றவாறு ஒரு பிறவியை அடுத்து நான் அடைவேன், மறுபிறவிங்கிறது. இப்படி ஏழு ஜென்மங்களை ஒவ்வொருத்தரும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்து மதத்தினுடைய ஒரு கோட்பாடு. அப்படி ஒரு கோட்பாடு இஸ்லாத்துல இருக்கான்னு கேட்டா இஸ்லாம் இல்லைன்னு சொல்ல, மறுபிறவி கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொல்லுதுன்னு கேட்டா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. இப்ப உதாரணமா நான் இப்ப இருக்கிறேன், நான் இப்ப ஒரு பிறவி எடுத்திருக்கிறேன். இதுக்கு முந்தின பிறவியில் நான் என்ன செய்தேனோ அதனுடைய ஊழ்வினை தான் இந்த பிறவி. இதுக்கு முந்தைய நான் ஒரு பிறவி இருப்பேன்ல, அதனுடைய ஊழ்வினை தான் இந்த பிறவி என்று சொன்னா அதை நான் வந்து உணரணும், அதை நான் வந்து உணரணும். அப்பதான் அது வந்து தண்டனையா இருக்க முடியும், அப்பதான் அது பரிசா இருக்க முடியும். நான் கேட்கிறேன், போன பிறவியில் நீங்க என்னவா இருந்ததற்காக இப்ப வந்திருக்கிறீங்க? ஒருத்தருக்கும் தெரியல. போன பிறவியில நீங்கள் என்னவாக இருந்து என்ன செஞ்சதுக்காக வேண்டி நீங்க இப்படி வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியல. ஒருவருக்கு பரிசு கொடுக்கிறதா இருந்தாலும் தண்டனை கொடுக்கிறதா இருந்தாலும் அவர் அதை உணர்ந்தால் தான் அது பரிசு, அவர் உணர்ந்தால் தான் தண்டனை. ஒருத்தன் போய்கிட்டு இருக்கிறான், ஓங்கி அரைஞ்சிட்டு போறேன், என்னத்துக்குன்னு அவனுக்கு தெரியல, அவன் தண்டனை ஒத்துக்கிறோமா? ஒத்துக்கிற மாட்டோம். டேய், நீ திருநீ இல்ல, கொள்ளையடிச்சு இல்ல, அதுதான். இப்ப என்ன செய்வான்? ஓ, நம்ம தப்பு செஞ்சதுக்கு நம்மளை தண்டிக்கிறாங்க அப்படின்னு ஒத்துக்கிறோம். அப்ப நம்ம மறுபிறவி என்று நீங்கள் சொன்னீர்களேயானால் இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு அது விளங்குதான், நீங்க அதை உணர்றீங்களா? நம்ம போன தடவை இந்த தப்பு செஞ்சோம், யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? இல்ல. அதுக்குத்தான் நாம இப்படி பிறந்திருக்கிறோம்? இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இது பரிசும் அல்ல தண்டனையும் அல்ல என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாதம் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மறுபிறவி என்று இருக்குமையானால் உலகத்துல ஜனத்தொகை கூடக்கூடாது, ஜனத்தொகை அதிகமாக கூடாது. எல்லா உயிரினங்களுடைய ஜனத்தொகையும் இன்னைக்கு அதிகம். மனிதர்களுடைய தொகை மாத்திரம் இல்லாம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. மனிதனை எடுத்துக்கிறங்க, ஒரு ஜோடி தான் முதல்ல இருந்தான். அந்த ஒரு ஜோடி தான் பல்கி பெருகி இன்னைக்கு அறுநூறு கோடியை நம்ம தொட்டி இருக்கிறோம் தொட்டிருக்கிறோம். அப்ப அந்த ஒரு ஜோடியிலிருந்து மறுபிறவி வந்தால் ஒரு ஜோடி தான் மறுபடியும் வரணும்.
அந்த ஒரு ஜோடி பேர் மறுபடி பிறந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு ஜோடி தான் உலகத்தில் இருக்கணும். அவர்கள் மறுபடி பிறந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒண்ணுதான் இருக்கணும். சரி, இப்படி விட்டுருவோம். அந்த ஆடு மாடு அதுல குறைஞ்சு இதுல வரும்னு சொன்னா அதுவும் அப்படித்தான். அந்த காலத்துல ஆடு எண்ணிக்கையும் கம்மி, கோழி எண்ணிக்கையும் கம்மி. இந்த காலத்துக்கு உள்ள பிராய்லர் முறையெல்லாம் கிடையாது. அரை மணி நேரத்துல கோழி ஆக்குற விளையாட்டுலாம் கிடையாது. இருபத்தி ரெண்டு நாள் அடகாக்க வச்சு குஞ்சு பொறிச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு கோழியை உற்பத்தி பண்ண முடியும். எல்லா உயிரினங்களுடைய எண்ணிக்கையுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய கணக்குப்படி பாத்தீங்கன்னு சொன்னா குறைவுதான். ஆடு மாடா போய் மாடு மனுஷனா போய் இப்படி பிறவி எடுக்குதுன்னு சொன்னா இவ்வளவு பெருகி இருக்காது. கோழியை மனுஷனை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கான மடங்கு பெருகி இருக்கிறான். கோழி எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது, ஆடை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது, மாட்டை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது. ஒரு பிறவியுடைய தொடர்ச்சி தான் அடுத்த பிறவின்னு சொன்னா அந்த லிமிட் வந்து அதிகமாகிட்டு போக கூடாது. அதிகமாக இன்னைக்கு அறுநூறு இருக்கிறோம். பெரிய பாரதியார் படிச்சாரு முப்பது கோடி முகமுடையாண்டு, ஐம்பது வருஷம் ஆகல நூறு கோடி. இப்ப இந்தியாவுல அவர் படிக்கும் போது முப்பது கோடி, அதுவும் பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து. அவர் படிக்கும் போது அவர் இருந்த இந்தியாவுல பாகிஸ்தான் இருந்துச்சு, பங்களாதேஷம் இருந்துச்சு, அப்பதான் முப்பது கோடி. இப்ப அதையும் சேர்த்தா நூத்தி நாற்பது கோடி. இப்ப நூறு கோடிக்கு பதிலாக நூத்தி எவ்வளவு பெருகி இருக்கிறோம்? அப்ப முப்பது கோடி பேர் தான் பிறவி எடுக்கிறாங்கன்னா இப்போ முப்பது கோடி தான் இருக்கணும். இப்ப ஏன் நூத்தி நாற்பதா போச்சு? அந்த பேரெல்லாம் எங்க இருந்து வந்து சேருது அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல இது இல்லைன்னு இஸ்லாம் சொல்லு. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா ரெண்டு பிறவி தான். என்ன ரெண்டு பிறவி? இப்ப நீங்கள் பிறந்து விட்டீர்கள், இது ஒரு பிறவி, இது உங்களுக்கு தெரியுது. நீங்க இப்ப பிறந்திருக்கிறது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, இது ஒரு பிறவி. இதுக்கு பிறகு உலகத்தை கடவுள் அழிப்பார். உலகத்தை டோட்டல் அழிக்கப்படும். அவன் அவன் தனிப்பட்ட முறையில சாவுறது இல்லை, மொத்தமா ஒரு கட்டத்தில் உலகம் அழிக்கப்படும். அழிக்கப்படும்ங்கிறது அறிவியல் ரீதியாக எதிரானது ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கும் அழிவதற்கு சாத்தியம் இருக்குன்னு விஞ்ஞானம் ஒத்துக்குது. ஆனா பல லட்சம் வருஷம் ஆகும்னு சொல்றான். என்ன சொல்றான்? பூமி தன்னுடைய ஈர்ப்பு சக்தியில கொஞ்சம் குறைஞ்சிச்சுனாலும் போதும், அல்ல சந்திரன் ஈர்ப்பு சக்தியில கொஞ்சம் அதிகமா போனாலும் போதும், ஒண்ணு ஒண்ணு இழுத்துக்கிடுச்சுனால போதும். பூமி தன்னுடைய ஈர்ப்பு சக்தியை கொஞ்சம் குறைச்சிச்சுன்னு வைங்க, போய் மட்டார்ந்து சந்திரன்ல ஒரு முட்டு முட்டும், சுக்குநூறா சிதறி போயிடும். அது இங்க வந்து முட்டினாலும் சரி, இது அங்க போய் முட்டினாலும் சரி, ஒவ்வொன்னு காந்த மாதிரி பேலன்ஸ்ல ஓடிக்கிட்டு இருக்குது, பேலன்ஸ்ல நிக்குது. எதனுடைய சக்தியும் குறைஞ்சிடக்கூடாது. அப்படி குறையும் விஞ்ஞானி. சூரியன் தன்னுடைய வெப்ப சக்தியை குறைச்சிக்கிட்டே இழந்துகிட்டே வருது, பூமி தன்னுடைய சக்தியை இழந்துகிட்டே வருதுங்கிறான். அப்படிப்பட்ட நேரத்துல இது இன்னொன்றோட போய் மோதக்கூடிய சான்ஸ் இருக்குன்னு விஞ்ஞானம் ஒத்துக்கிறது. அப்படி உலகம் அழிக்கப்படும் பொழுது முதல் மனிதர்களை இருந்து அழிக்கப்படும் பொழுது எத்தனை பேர் வாழ்ந்தார்களோ அவ்வளவு பேரையும் கடவுள் உயிராக்குவார். முதலில் படைத்த கடவுளுக்கு இரண்டாவது படைப்பது கஷ்டம் இல்லை. கடவுளை நம்பாட்டி அது வேற விஷயம். நம்பியவர்கள் பார்வையில முதல்ல படைக்கிறது தான் கஷ்டம் எப்போதுமே. இந்த மைக் இருக்குன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் படைச்சானே எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். இது முத முத தயாரிக்கிறவன் அப்படி செஞ்சு பார்த்து இப்படி செஞ்சு பார்த்து அதை வச்சு பார்த்து இதை வச்சு பார்த்து கஷ்டப்பட்டிருப்பான். இதை செஞ்சுட்டான்னு வைங்களேன், மோல்டு பண்ணி ஊத்திட்டு இருக்க வேண்டியதான், ஊத்தி ஊத்தி எடுக்க வேண்டியதான் தோசை மாதிரி. அப்ப ரெண்டாவது தடவை படைக்கிறது எப்போதுமே ஈஸி. இதை முத முத செஞ்சவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். இதை பார்த்து இது மாதிரி ஒண்ணு செய்ய சொல்லுங்களேன், ஈஸியா செஞ்சிருவான். அப்ப கடவுள் வந்து நம்மளை பார்க்காமலேயே நம்மளை முன்மாதிரி இல்லாமலே நம்மளை படைச்சிருக்காரு. இதுதான் கஷ்டம். இதை படைத்த இறைவனுக்கு இன்னொரு தடவை இதே மாதிரி படைக்கிறது ஜெராக்ஸ் இருக்கிறது கஷ்டம் இல்லை, இஸ்லாம் சொல்லுது. அதனால உங்க எல்லாரையும் கடவுள் உயிராக்கி உங்களுடைய தப்புகளை எல்லாம் உங்களை உணர செய்வார். உணராமையில போயிருக்கிறோம். நீ இன்னென்ன தப்புலாம் பண்ணனியா? ஆமா. நீ இன்னும் நன்மையெல்லாம் பண்ணனியா? ஆமா. நம்மளை ஒத்துக்கிற வச்சு இந்த தப்புக்கு இந்த தண்டனை, இந்த நன்மைக்கு இந்த பரிசு, அந்த நன்மைக்கு அந்த பரிசு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுக்கு சொல்லி அந்த மார்க் போடுவார் பாருங்க. அதுலதான் நம்ம உழைப்புக்கு வெற்றி இருக்கு. நம்ம போறோம், நீ பாஸ் ஆயிட்ட, இது பத்தாது. கணக்குல எவ்வளவு உங்க சொல்லுங்க, விஞ்ஞானத்துல எவ்வளவு, அறிவியல்ல எவ்வளவு சொல்லுங்க, தமிழ்ல எவ்வளவு, ஆங்கிலத்துல எவ்வளவு கேட்கிறோம்ல, ஒவ்வொன்றையும் தெரியணும். அப்ப அந்த மாதிரி மார்க் போடக்கூடிய உலகம் என்று இஸ்லாம் சொல்லுது. மறுபிறவியை இஸ்லாம் ஒத்துக்கல, இஸ்லாத்தின் நிலைப்பாடு. அதே தொடர்ல ஐயா கேட்டாங்க, தாஜ்மஹால், ஃபத்தேபூர் சிக்ரி இதெல்லாம் அந்த மன்னர்கள் நம்ம கொடுத்த ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை வந்து இஸ்லாம் வந்து இதை கண்டிக்குது. மக்களுடைய வரிப்பணத்துல அவ்வளவு ஏழ்மையான ஒரு நேரத்துல இந்த சலவைக்கல்ல கொண்டை ஒரு சமாதிக்கு போட்டு கோடி கோடியா செலவு பண்ணி பல வருஷங்கள் இந்த மக்களை வந்து வாட்டி வதச்சி வேலை வாங்கி ஒரு தாஜ்மஹால் ஒருத்தன் கட்டுறான்னு சொன்னா அவன மாதிரி ஒரு துரோகி யாருங்க? உங்களுக்கு வந்து அதிசயமா இருக்கலாம். அந்த பணத்தை கொண்டு என்னவெல்லாம் பண்ணிருக்கலாம். கங்கையும் காவிரி அணைச்சிருக்கலாமே. இந்த தாஜ்மஹாலை கட்டின காசுல கங்கையும் காவிரி அணைக்கலாம்ல. ஒரு செத்து போன ஒரு பொம்பளைக்கு அவனுக்கு பொண்டாட்டியா இருந்தா அவன் சொந்த காசுல பண்ணனால யாரு காசு? ஒரு ஆட்சியாளன் செய்யற காசு நம்ம காசு, நம்முடைய வரிப்பணம், நம்ம அப்பம்பாட்டனுடைய பணத்தை எடுத்து யாரோ கொண்டாடி செத்ததுக்காக வேண்டி ஒரு சமாதி கட்டி சலவக்களை கொண்டு வந்து அந்த காலத்துல இது எவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சு பார்க்கணும். அந்த காலத்துல லேசப்பட்ட காரியமா இது? அவ்வளவு அழகா பாலிஷ் பண்ணி என்னென்னமோ பண்ணிருக்கலாம். நம்ம பிரமிச்சு தான் போறோம். பிரமிக்கும் பொழுது ஆத்திரமும் வரணும். அநியாயம் பண்ணிருக்காங்களா மக்கள் வரிப்பணத்தை போட்டு எவ்வளவு அழகான வேலைகளை செஞ்சிருக்கலாம் அப்படி நினைக்கணுமே. அப்படிதான் இஸ்லாம் சொல்லுது. சிலைகள் அமைக்கிறது, இந்த மாதிரி ஆடம்பரங்கள் பண்றது, நினைவு மண்டபங்கள் அமைக்கிறது. இன்னைக்கு அப்படி போச்சு உலகம். அப்படி இப்ப நம்மள மென்டலாவை நம்ம தயார்படுத்தி விட்டோம். அம்பேத்கருக்கு மண்டபம் அஞ்சு கோடி ரூபாய், என்ன இதனால இதனால என்னங்கிற ஒண்ணும் கிடையாது. காமராஜருக்கு சிலை, அவருக்கு சிலை, இவருக்கு சிலை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு சிலைங்கிறான். என்ன நடந்துச்சு நாட்டுல?
சிலையை வச்ச உடனே சிலைக்கு போய் இவன் செருப்பு மாலையை போட்டு போடுவான். பத்து தலை. ஒரு சிலைக்கு மாலை போட்டதுனால என்ன ஆகும்? பத்து தலை போயிடும், பத்து தலை உருளும். அவன் அந்த சிலைக்கு கையை உடைச்சிட்டு போவான், இங்கிட்டு ஒரு இருபது தலை. இது தேவையா? அந்த அந்த பெரியவர்களை காமராஜரை மதிக்கிறாருன்னா அவர் கொள்கைப்படி நடங்க, அம்பேத்கரை மதிக்கிறாருன்னா அவர் சொன்ன போதனை இப்படி வாழ்க்கை நடத்துங்க. அதானங்க சரியான முறையா இருக்கு. நம்மளை இதெல்லாம் சரின்னு நினைக்க வச்சதுனால தாஜ்மஹாலும் சரின்னு நம்ம நினைக்கிறோம். ஆதரிக்க கூடாது. மக்கள் பணத்துல எவன் உருப்படாத காரியங்களை செய்யறானோ, அது எவன் செஞ்சாலும், முஸ்லீம் செஞ்சாலும் சரி, அவன் இந்து செஞ்சாலும் சரி, இந்த பணத்தை இதை விட நல்ல காரியத்தை செய்ய முடியுமான்னு நீங்க பார்க்கணும். குடிக்க தண்ணி இல்லாத கிராமங்கள் எத்தனை இருக்கு தெரியுமா? நம்ம நாட்டுல குடி தண்ணீர் வசதிக்கு ஏற்பாடு செய்யாத நாடுகள், ஊர் கிராமங்கள், பஸ் போகாத கிராமங்கள் எவ்வளவு இருக்குது. அதுக்கு செலவழிக்கிற பணத்தை வந்து ஐயன் திருவள்ளுவருக்கு செலவிக்கிறதுக்கு செலவு பண்ணா இது எப்படி நம்ம ஒத்துக்கிட முடியும்? யாரு வீட்டு பணம்? சொந்த பணத்துல ஒரு தனிநபர் செய்யட்டும். அல்லது திருவள்ளுவரை மதிக்கிறதா இருந்தா அவருடைய அறிவுரைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்ல நல்ல அறிவுரை சொன்னாரு. வள்ளுவரை நான் குறை சொல்லல, அவர் கேட்டா இதையே கண்டிச்சிருக்காரு அவர். இந்த மாதிரி உள்ள ஆட்சியாளர்கள் அவர் கண்டிக்கிறார். அதே வள்ளுவர் இந்த மாதிரி மக்கள் நலனை கவனிக்காம வீண் விரயத்துல ஈடுபடுறோம்னா திருக்குறள்ல கண்டிக்கிறாரா இல்லையா? அவர் கண்டிக்கிற காரியத்தை அவர் பேர்ல செஞ்சு விட்டு இதை நல்லது செஞ்சுட்டு நம்ம பாராட்ட முடியுமா? அது கருணாநிதி செஞ்சாலும் பாராட்ட முடியாது, ஷாஜகான் செஞ்சாலும் பாராட்ட முடியாது. அதான் அதுல உள்ள விஷயம். நாங்க ஏத்துக்கிற மாட்டோம், அது தப்பு, நீங்களும் ஏத்துக்கிற கூடாது. ஏடா எங்க வீட்டு பணத்தை வாங்கி உன் பணத்துல செய்யி, நீ ஐயன் திருவள்ளுவருக்கு ஆயிரம் அடியில வை, உன் சொந்த காசுல வை. எங்கள்கிட்ட இந்த அன்றாட கூலி தொழிலாளிட்ட வாங்குற ஐம்பது காசுல செய்யணுமா? அதை நீங்க ஒரு பிளேடு வாங்குறீங்க, உங்களுடைய வரி பணங்கள் இருக்கு, வரி மறைமுக வரி நீங்க கொடுக்குறீங்க. பிளேடு கம்பெனிக்காரன் அதுக்கு சேர்த்து விலை போடுறான், உங்கள்கிட்ட வசூல் பண்ணி அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்குறீங்க, நீங்க வரி கொடுக்குறீங்க. ஒரு கர்ச்சிப் எடுக்கிறீங்க, நீங்க வரி கொடுக்குறீங்க. ஒரு மைக்கு வாங்குறீங்க, நீங்க வரி கட்டுறீங்க. மறைமுகமா வரியை வாங்கி வியாபாரி அரசாங்கத்துக்கு செலுத்துறான். என்கிட்ட வாங்குற அந்த வரி பணத்தை ஆஸ்பத்திரி கட்டுவான், ரோடு போடுவான், எனக்கு உதவி செய்வான், கல்வி தருவான் நான் கொடுக்கிற பணத்தை கொண்டு போய் நாசமாக்கணும் நான் ஒத்துக்கிற கூடாது. அப்படி இருக்க நம்மளை வந்து தப்பா வழி நடத்தி போயிட்டு இருக்கிறாங்க அரசியல்வாதிகள்.